எல்லாரும் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ஒரு ஒருத்தர் மனசு ஒரு ஒரு மாதிரி, எல்லாரும் மனசு ஒரே மாதிரி இருக்குமா? ஒரு ஒருத்தர் மனசு ஒரு ஒரு மாதிரி. அப்போ என்ன பண்ணாங்கன்னா, எல்லாரும் ஒரு களி உருண்டை வச்சிருக்காங்க. வச்சு இது காலையில பிறகு எங்களுக்கு என்ன கொடுப்பாங்கன்னு சரி பார்க்கலான்னுட்டு எல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ஆனால் இது வீட்டில் நார்மலாக செஞ்சு போட்டிருந்தா இது காலியாயிட்டு இருக்கும். இது கடவுள் சக்தியோடன் அக்ஷய பாத்திரத்திலிருந்து வந்த களி, அதனால எவ்வளோ சாப்பிட்டாலும் அந்த களி உருண்டை அப்படியே இருக்கு. முறிக்க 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 அந்த களி உருண்டை அப்படியே இருக்கு. இவங்க வயிறு மட்டும் எவ்வளோ சாப்பிட்டாலும் நிரப்பிடுச்சு. யாரும் முழுசா சாப்பிடவே முடியல. அப்போ அங்க இருக்கிறவங்க எல்லாம் எழுந்து எங்க நூரந்தேஸ்வரர் பாதத்துக்கு விழுந்து, ஐயா நாங்க பண்ணது தப்பாச்சு, உங்களை பரீட்சை செஞ்சது தப்பாச்சு, எங்களை மன்னிச்சிடுங்க அன்னிட்டு, அப்போ நாங்க நூறு பேரும் உங்களையும் சேர்த்து உங்க பேர் நூரந்து சுவாமிகள் ஆகட்டும். எட்நூத்தம்பது வருஷத்து காலத்துக்கு முன்னாடியே ஒரு களி உருண்டைய நூத்தி ஒண்ணு பேருக்கு போட்டதுக்கு இவங்க பேர் நூரந்து சுவாமிகள்னு பேர் வந்தது. இங்க நூறொந்து மலை இல்லை, நூறொந்து லிங்கம் இல்லை. எட்நூத்தம்பது வருஷத்துக்கு முன்னாடியே நூத்தி ஒண்ணு பேருக்கு அன்னதானம் செஞ்சதுக்கு இவங்களுக்கு நூறொந்து சுவாமிகள்னு பேர் வந்தது. அப்போலேருந்து இப்போ வரைக்கும் எங்க மட்டத்துல எத்தனாயிரம் பேர் வந்தாலும் கடவுள் சக்தியினோட பிரசாதம் நடந்துகிட்டே இருக்கு. இதுல இதை இது அப்போ என்னன்னா மைசூருக்கு சேர்ந்த சம்ஸ்தானம், மைசூர் பிராந்தியம்னு சொல்லுவாங்க.